Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B.Pharm. Apply now. பாகிஸ்தானின் 2 விமானப்படை தளங்களை india தாக்கியதை அடுத்தே போர் நிறுத்தத்தை கோர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தர் ஒப்புக்கொண்டுள்ளார். ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் சுற்றுலா தளத்தில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 26 அப்பாவி சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இதற்கு பதிலடி தரும் விதமாக operation sindoor நடவடிக்கையை தொடங்கிய india மே 7 மற்றும் 8 ஆகிய தேதிகளில் பாகிஸ்தானின் 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தொடங்கியது. இதில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இந்திய ராணுவ நிலைகள் மற்றும் பொதுமக்கள் வாழும் இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இதனால் இருநாட்டு ராணுவத்துக்கும் இடையிலான மோதல் அதிகரித்தது. பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களை இந்திய விமானப்படை குறிவைத்து தாக்கி கடும் சேதத்தை விளைவித்தது. இதன் காரணமாக வேறு வழியின்றி போர் நிறுத்தத்துக்கு பாகிஸ்தான் அழைப்பு விடுத்தது. பாகிஸ்தானின் ராணுவ DGMO இந்திய ராணுவத்தின் DGMOவிடம் தொலைபேசியில் பேசி இதற்கான அழைப்பை விடுத்தார். இந்த அழைப்பின் பேரில் india தனது ராணுவ நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்துவதாக அறிவித்தது. இந்த போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முதலில் உரிமை கோரினார். வர்த்தகத்தை முன்னிறுத்தி இரு நாடுகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி போரை முடிவுக்கு கொண்டு வந்ததாக ட்ரம்ப் கூறினார். இரு தினங்களுக்கு முன்பு ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, அமெரிக்காவின் தலையீடு காரணமாக ராணுவ நடவடிக்கை நிறுத்தப்படவில்லை என்றும் பாகிஸ்தான் DGMO கேட்டுக்கொண்டதற்கு இணங்கவே ராணுவ நடவடிக்கை நிறுத்தப்பட்டதாகவும் கூறினார். பின்னர் அதிபர் ட்ரம்பும் இதை ஒப்புக்கொண்டார். இதேபோல india கேட்டுக்கொண்டதற்கு இணங்கவே ராணுவ நடவடிக்கையை முடித்துக் கொண்டதாக தொடக்கத்தில் பாகிஸ்தான் கூறி வந்தது. அதே நேரத்தில் ராணுவ நடவடிக்கை நிறுத்தப்படுவதற்கு காரணமாக இருந்த அமெரிக்கா மற்றும் சவுதி அரேபியாவுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் பாகிஸ்தான் கூறியது. இந்நிலையில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற பாகிஸ்தான் துணை பிரதமர் இஷாக் தர், துரதிருஷ்டவசமாக india மே 7ஆம் தேதி அதிகாலை 2:30 மணிக்கு ஏவுகணை தாக்குதல்களை மீண்டும் நடத்தியது என்றும், india நூர்கான் விமானப்படை தளத்தையும் ஷார்கோட் விமான தளத்தையும் தாக்கியது என்றும் தெரிவித்துள்ளார். அப்போது 45 நிமிடங்களுக்குள் சவுதி இளவரசர் ஃபைசல் என்னை அழைத்தார் என்றும், அப்போதுதான் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோவுடனான எனது உரையாடலை பற்றி அறிந்ததாக கூறினார் என்றும் இஷாக் தர் கூறினார்.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருடன் பேசவும், india தாக்குதலை நிறுத்தினால் பாகிஸ்தானும் நிறுத்த தயாராக இருக்கிறது என்று தெரிவிக்க தனக்கு அதிகாரம் உள்ளதா என்று சவுதி இளவரசர் ஃபைசல் கேட்டார் என்றும், நான் ஆம் சகோதரரே உங்களால் முடியும் என்று தெரிவித்தேன் என்றும் இஷாக் தர் கூறியுள்ளார். பின்னர் ஃபைசல் என்னை திரும்ப அழைத்தார் என்றும் ஜெய்சங்கரிடம் அதையே தெரிவித்ததாக கூறினார் என்றும் இஷாக் தர் தெரிவித்தார். இரு விமானப்படை தளங்கள் மீது india நடத்திய தாக்குதலே pakistan பணிய காரணமாக இருந்துள்ளது என்பதும், இந்தியாவின் தாக்குதலை நிறுத்த pakistan மற்ற நாடுகளின் உதவியை நாடியது என்பதும் பாகிஸ்தானின் துணை பிரதமர் இஷாக் தரின் கருத்து மூலம் தெளிவாக தெரிகிறது.